கீழடியின் தொன்மைத்தன்மை தெரிந்தது பாரத பிரதமரின் ஆட்சியில தான். ஆனா இன்னைக்கு ஒரு அதிகாரிய டிரான்ஸ்பர் ஆயிட்டாங்கன்றதுக்காக அது இயல்பாக நடைமுறைப்படி நடக்க வேண்டியதை உடனே மத்திய அரசு தமிழர்களுக்கு எதிராக நடைபோடுகிறது என்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வைப்பது மட்டும் இல்லாம விஞ்ஞான பூர்வமாக இது உறுதி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னா ஏதோ அரசியல் கட்சி கருத்து மாதிரி அதெல்லாம் தேவையில்லை என்று ஸ்டாலின் சொல்கிறார். முதல்ல ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு விஞ்ஞான பூர்வமான அறிவியல் கட்டுரைகள் எப்படி சமர்ப்பிக்கப்படுகிறது என்று தெரிந்திருக்க வேண்டும். அதை தெரியாமல் இப்படி நீங்க எதை எடுத்தாலும் அரசியலாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி இன்னைக்கு ஏன் வருகிறது என்று என்னை போன்ற மருத்துவர்கள்லாம் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இது அவசர கதியில வர்றது எய்ம்ஸ் கிடையாது. உலக தரம் வாய்ந்த அத்தனை கட்டமைப்பும் அதுக்குள்ள இருக்கணும். நிலம் கையகப்படுத்துவதில் சில வழிமுறைகள் இருந்தது, அதற்கு பின்பு நிதி ஒதுக்குவதில் சில வழிமுறைகள் இருக்கிறது. ஆனா அதற்காக படிப்பு தாமதப்படுத்தல. 4வது வருட மாணவர்கள் வந்து விட்டார்கள். அவர்கள் முடிக்கும் பொழுது எய்ம்ஸ் வந்துரும். ஆனா ஒரு இப்படித்தான் இருக்கும் என எய்ம்ஸ் டைரக்டர் ஒரு படத்தை போட்டா உடனே ஏமாற்றுகிறீர்கள் என்று சொல்கிறீர்கள். நீங்க பேனா வைக்கிற மாதிரியா எய்ம்ஸ்? இல்ல, அடிப்படை கட்டமைப்போடு வரக்கூடிய ஒரு கட்டடம். ஆனா நான் 5 முறை ஆட்சியில் இருந்திருக்கிறீங்க, எய்ம்ஸ் மாதிரி ஒரு மருத்துவமனை நீங்க கட்டி இருக்கிறீங்களா? நீங்க 20 ஆண்டுகளுக்கு மேலாக மத்திய ஆட்சியில் பங்கெடுத்துக் கொண்டீர்கள். தமிழகத்துக்கு எய்ம்ஸ் வரணும்னு நினைச்சீங்களா? ஆக எய்ம்ஸ் வரணும்னு நினைக்கல, கீழடி அகழ்வாராய்வு நடக்கணும்னு நினைக்கல. ஆனா பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்ததெல்லாம் குறை கூறி கொண்டிருப்பீர்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை நான் ஸ்டாலினுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.